கோடிக்கணக்கான மக்கள் வழிபடுகின்ற திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் லட்டு தயாரிப்பதில் பீஃப் டேலோ போன்ற மாமிச கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குன்னு குற்றச்சாட்டு வந்தார். அந்த குற்ற அதை பீஃப் டேலோ கலந்த விஷயத்தை கண்டித்து பேசுகிறவங்கள நீங்கள் நக்கல் பண்ணுவீங்களா? என்னது மனிதாபிமானம் இல்லாத மிருகத்தனமான நடவடிக்கைங்கிறேன் நான். ஆகவே அதே மாதிரியாக பேசுகிற நபர் மீது அவரை உடனடியாக கைது பண்ணணும். ஏன் இந்த அரசாங்கம் கைது பண்ணலை? யாரெல்லாம் திருப்பதியில் லட்டு தயாரிப்பதில் மாமிச கொழுப்பு கலந்ததை குற்றச்சாட்டை பற்றி பேசினவங்களை யாரெல்லாம் விமர்சித்தாங்களோ அத்தனை பேரையும் முதல் கைது பண்ணுங்கிறேன் நான். ஹிந்து மத உணர்வுகளை புண்படுத்தலாமா இந்த நாட்டில்? தமிழ்நாடு இது ஒரு காட்டாட்சி நடக்குது. இங்கே இங்கே வந்து ஒரு நல்ல ஆட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எதிராகவும், அதாவது நேற்றைய தினம் உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன், திரௌபதி பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் கைது செய்தது முறையற்ற கைது. நான் ட்விட்டர்லேயே அதான் போட்டிருந்தேன், இது முறையற்ற கைதுன்னு. நீதிமன்றம் அதைத்தான் சொல்லி நம்முடைய தமிழக அரசுக்கு காவல்துறைக்கு கன்னத்தில் சரியான பலத்த அடி கொடுத்துருக்கு நீதிமன்றம். கர்நாடகத்தில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருக்கு. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவருடைய மனைவிக்கு பெரிய அளவில் இடங்கள் ஒதுக்கிய விவகாரத்தில் ஆளுநர் அதை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தார். அந்த அனுமதி செல்லாது என்று சித்தாராமையா அவர்களுடைய தலைமையில் வழக்கு தொடரப்பட்டது. கர்நாடக உயர்நீதிமன்றம் ஆளுநர் சித்தராமையாவை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தது சரி என்று தீர்ப்பு கொடுத்துருக்கு. ரொம்ப அதிகமாக இந்த நாட்டு மக்களுக்கு லெக்சர் பண்ணாமல் சித்தாராமையாவை உடனடியாக ரிசைன் பண்ண சொல்லணும்னு அந்த கட்சியினுடைய தலைமைக்கும் ஒரு அப்பீலாக நான் வைக்கிறேன்.